திண்டுக்கல் மாவட்டம் Palani முருகன் கோவில் மலையடிவாரத்தில் ஆக்கிரமிப்பு அகற்றத்தை எதிர்த்து வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டதை கண்டித்து தற்போது கடை வைத்திருப்பவர்கள் கடையடைப்பு போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ரியாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரியாஸ், ஆக்கிரமிப்பு அகற்றத்தை கண்டித்து தற்போது கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா, திண்டுக்கல் மாவட்டம் Palani அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவில் மலை அடிவார பகுதிகளில் ஆக்கிரமிப்பு படைகள் பக்தர்களுக்கு இடையூறாக இருப்பதாக கூறி திருத்தொண்டர் பேரவை ராதாகிருஷ்ணன் என்பவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வழக்கு தொடர்ந்தார். அதில் மாவட்ட நிர்வாகம் ஆக்கிரமிப்புகள் முறையாக அகற்றப்படவில்லை என்றும் நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் அதில் ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்ற அதனை கண்காணிக்கவும் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் குழு ஒன்றை அமைத்தனர். இந்நிலையில் Palani அடிவார பகுதியில் தைப்பூச திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் துவங்க உள்ள நிலையில் தினமும் ஆக்கிரமிக்கப்பட்ட கடைகளை அகற்றப்படுவதாகவும், இந்நிலையில் அடிவார பகுதியில் வர்த்தகர்களை கஷ்டப்படுத்தும் முன்பாகவும் ஆக்கிரமிப்புகள் அகற்றி வருவதாகவும், இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கூறி கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இன்று அடிவாரம் மற்றும் சன்னதி வீதி, கிரிவலப்பாதை உள்ளிட்ட பகுதிகளில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. காலை முதலே கடையடைப்பு போராட்டம் அனைத்து பகுதியிலும் ஒட்டுமொத்த வர்த்தகர்களும் ஒருங்கிணைந்து கடையடைப்பு போராட்டம் தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் கோரிக்கையை விடுத்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு கோரிக்கை ஏற்று எவ்வாறு கடை அமைக்க வேண்டும், எவ்வாறு கடை முன்னாடி கொண்டு செல்ல வேண்டும் என வலியுறுத்த வேண்டும் என போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் Palani கோவில் இன்று முதல் தைப்பூச பக்தர்கள் ஏராளமான மாவட்டத்திலிருந்து வருகை தந்து வருகின்றனர். இதனால் பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பேன்சி கடை, சாமி படங்கள் விற்பனை செய்யும் பக்தர்கள் கடையில் சென்று ஏராளமான பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தேவையான பொருட்கள் வாங்கப்படாமல் பக்தர்கள் ஊருக்கு சென்று வருகின்றனர். இதனால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி முகமது ரியாஸ்.